இது ஆண்மரம்.
ஆமாம்.
இப்போ இந்த பாலையை எப்படி சுத்தம் பண்ணி பதநீர் தயார் பண்ணுறதுன்னு பார்க்குறோம்.
அது பிடிச்சிக்கத்த.
ஓகே, அது பார்க்கலாம். நேற்று தேவையில்லாத ஓலையெல்லாம் நீக்கிட்டு சுத்தம் பண்ணியிருக்கிற மரத்தை இன்றைக்கி பாலையை சுத்தம் பண்ணுறேன் இல்லையா? பாலைக்கு தொடாமல் லாவகமாக எடுத்து க்ளீன் சுத்தம் பண்ணணும். பாலை அடிபட்டுருச்சுன்னா அவ்வளோதான், துளி பதநீர் கிடைக்காது. தேவையில்லாத பாலை தூக்கி போட்டுறோங்க.
உள்ளாக்கிற பாலை அடிபாடாமல் மேலே இருக்கிற தோலை மட்டும் நீக்கிறேங்க.
ஆமாம்.
ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. ஒரே வாட்டி எல்லாத்தையும் நீக்கிறக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக நீக்கணும். என்ன இதை வச்சுது? சுண்ணாம்பு.
சுண்ணாம்பு குத்துறது.
சுண்ணாம்பு வச்சுட்டு அப்படி அடிச்சு விட்றணும்.
ஆமாம்.
இப்போ ஒரு பாலை தயார். இன்னொரு 5 நாளில் துளி போடும். 17 இறங்கும் அதில்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் இறங்கின அப்புறம் முட்டி கட்டணும். எட்டுன்னு அந்த முட்டியை எட்டுன்னு வந்து ஏற்றிடணும்.
அந்த 5 நாளைக்கு காலையில் மேலையில் ரெண்டு வேளை ஏறணும். 5 நாளைக்கு ஏறினே இருக்கணும், ஒன்றுமே இல்லாமல், எந்த பலனும் இல்லை. 5 நாள் கழிச்சு தான் துளி போடும். அதாவது பதநீர் இறங்கும் அதுலேருந்து. அஞ்சாவது நாள் இல்லை ஆறாவது நாள் ஏழாவது நாள் முட்டி கட்டி அதுலேருந்து பானை கட்டி அதுலேருந்து சேகரித்து அப்புறமா தான் எடுக்க முடியும். இது சீவி சீவி எவ்வளோ நாள் வரும் சரியா?
இது வரும் 10 15 நாள்.
இல்லை பால் டெய்லி சீவி சீவி எத்தனை நாள் பலன் கிடைக்கும்? பதநீர் கிடைக்கும்? 2 மாதம் கிடைக்குமா?
இல்லை, ஒரு 20 நாள்.
20 நாள் அவ்வளோதான். 20 நாளைக்கு பதநீர் கிடைக்கும். அதுக்கு நீங்கள் அதுக்கு 5 நாள் முன்னே எக்ஸ்ட்ரா வேலை செய்யணும் அதுக்கு.
ஆமாம்.
அது காலை மேலே ரெண்டு வேளை ஏறணும்.
ரெண்டு வேளையும் ஏறணும்.
ஏறி ஏறி சீவி விடணும். காலையில் மட்டும் பதநீர் இறக்குறது, சாயந்தரம் சும்மா ஏறி சீவி விட்டு வரணும், அவ்வளோதான். அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. இன்னும் ரெண்டு பாலை இருக்குது, அது அடுத்து. இப்போ ஒரு பாலை தயார். ஆண் மரம் இப்படி தான் தயார் பண்ணுறது. தேவையில்லாத ஓலையெல்லாம் நீக்கிட்டு அதுக்கப்புறம் பாலையை பிடிச்சிட்டு அது தேவையில்லாத தோலெல்லாம் நீக்கிட்டு இப்போ இருக்கிற மாதிரி சரி பண்ணிடணும். அடுத்து 5 நாளில் பதநீர் உலக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பானை எடுத்துன்னு வந்து கட்டி காய்ச்சி தேள் பதநீர் இறக்கின்னு போயிட்டு காய்ச்சி கருப்பட்டி. ம்.